வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பூமி ராசிகள், நிலம் ராசிகள், எர்த்து சைன்னு சொல்லுவோம். பூமி ராசிகள்னாவே அடிப்படை குணம் வந்து பொறுமையாகிறது, நிதானமாக இருக்கிறது, தியாகம் பண்ணுறது, விட்டு கொடுக்கறது, சகிப்புத்தன்மையோடு இருக்கிறது, சமாதானமாக போகிறது. இதுதான் பூமி இதுதான் பூமி ராசிகளோட அடிப்படை குணம், தத்துவம். பூமி ராசிகள்னால் மூன்று ராசிகள். ரிஷபம் ஸ்திரமான பூமி ராசி, கன்னி உபய பூமி ராசி, மகரம் சர பூமி ராசி. இது மூணுமே பூமி ராசின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பூமி ராசினா வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக அங்கே இருப்பாங்க. வந்து பணம் சம்பாதிக்கிறது, சொத்து சேர்க்கறது, பொருள்கள் நிறைய வாங்குறது, இது வந்து ப்ரியாரிட்டியாக இருக்கும். அப்புறம் வந்து அவங்க வந்து ரொம்ப கிரவுண்டடாக இருப்பாங்க, ரொம்ப நிலையாக இருப்பாங்க அவங்க வந்து. இப்போ பூமி எப்படி இருக்கும்? பொறுமையாக இருக்கும், நிதானமாக இருக்கும். அது மாதிரி தான் பூமி எப்பவுமே. பூமி வந்து வெட்டினாலும் குத்தினாலும் வந்து அமைதியாக தான் இருக்கும், பொறுமையாகவே இருக்கும் வந்து. ஆனால் இவங்க வந்து அமைதியாக இருப்பாங்க. ஆனால் கோவம் வந்துச்சுன்னா வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆக்ரோஷமாயிடுவாங்க. காரணம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பூமி அமைதியாக இருக்கும். இப்போ நிலநடுக்கம் வந்து என்ன ஆகும்? எர்த்துக்குவேக் வந்தால் நிறைய சேதாரம் ஆகும். அதே மாதிரி இவங்க கோவப்பட்டால் அதிகமான சேதாரங்கள் ஆகும். இயல்பான குணமே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. ஃபேமிலிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, தன்னை சார்ந்தவர்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த உழைப்பு உழைப்பால் வந்து நிறைய ஏமாற்றம் இருக்கும். நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, அது மூலயமா வந்து கிரெடிட் கிடைக்கும். சேம் டைம் வந்து அவங்க வந்து அந்த ஃபேம் எதுவும் கிடைக்காம அதில் சீட்டும் பண்ண முடியும், சீட் பண்ணிடுவாங்க அவங்கள. இப்போ முதல் பூமி ராசி ரிஷபத்தை ரிஷப ராசியை பற்றி பேசணும். இப்போ கால தத்துவ அடிப்படையில் இப்போ காலர் தத்துவ ராசியின் அடிப்படையில் பார்த்தா வந்து ரிஷபம் வந்து ரெண்டாம் ராசியாக வரும், ரெண்டாம் பாவம். இவங்க குடும்பத்துக்காக தியாகம் பண்ணுவாங்க, குடும்பத்துக்காக விட்டு கொடுப்பாங்க, குடும்ப சூழ்நிலைக்காக பொறுமையாக இருப்பாங்க, குடும்பம் முன்னேறணும்னு சொல்லிட்டு நிதானமாக இருப்பாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து அம்மாவோட பேச்சு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அம்மாவோட பேச்சை கேட்பாங்க. அப்பாவோட பேச்சோட அம்மாவோட பேச்சை இம்பார்ட்டன்ஸ் அதிகம் கொடுப்பாங்க. இவங்க ஃபேமிலியை விட இவங்க இவங்களோட அண்ணனோட ஃபேமிலியும் உடன் பிறந்தவங்களோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் அவங்களோட ஃபேமிலியில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதன் மூலிமா இவங்க ஃபேமிலியில் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இவங்களுக்கு அவங்க ஒய்ஃப்க்கு நிறைய ஆர்கியூமெண்ட் வரும். ஏன்னா உன்னோட அண்ணா, அக்கா, தங்கச்சி இவங்க இவங்க ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற, நம்ம ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் தரலன்னு சொல்லிட்டு அம்மா அம்மாவுக்கும் மனைவிக்கான பாச போராட்டங்கள் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து குடும்ப சூழ்நிலை எடுத்து குடும்பத்தோட டஃப்பான சுச்சுவேஷன் வந்து இவங்க ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ரிஷபராசிக்காரர் வந்து. இதன் மூலிமா வந்து என்ன ஆகும்னா வந்து ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் வரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள, அம்மாவா இல்லை ஒய்ஃபான்ற ஒரு பாச போராட்டமும் இங்கே தொடர்பான வாய்ப்பு இருக்குது. இவங்க என்னதான் நல்லது பண்ணாலும் இவங்களுக்கான அந்த கிரெடிட் கிடைக்காது. ஐ மீன் நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்காது. குடும்பம் குடும்பத்தால் இவங்க ஏமாற்றப்படும் தன்மை உண்டு. இது நிலைத்த ராசி நம்ம வேற சொல்லுவோம். இது வந்து பூமி ராசியிலே வந்து ஸ்திர ராசி. குடும்பத்தால் ஏமாற்றப்படுவார்கள். என்ன ஒரு எவ்வளோ நல்லது பண்ணாலும் ஒதுங்கி நின்றுடுவாங்க, முன்னாடி வந்து நிற்க மாட்டாங்க.
அவங்க ரொம்ப சுருக்கிக்குவாங்க. அவங்க வந்து ரொம்ப நிறைய தனிமையில் இருப்பாங்க, தியாகம் பண்ணுவாங்க. எந்த நல்ல விஷயம் பண்ணாலும் அந்த கிரெடிட் வராது, புகழ் கிடைக்காது. அது அவங்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க. சிம்பிளாக வந்து நான் நல்ல வேலை, நான் அவங்க பண்ணுற புகழ், அவங்க பண்ணுற வேலைக்கான புகழ் இன்னொருத்தர்கிட்ட தான் போய்டும் வந்து அவங்களுக்கு கிடைக்காது வந்து. முக்கியமாக வந்து அவங்க அவருக்கும் அவங்க ஸ்பௌஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் நல்லா ஆர்கியூமெண்ட் வரும். காரணம் வந்து அம்மாவாக இருக்கும், ப்ளஸ் உடன் பிறந்தவர்கள் இதுவும் காரணமாக இருக்கும். நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடாது இருக்கும் ஃபேமிலிக்காக வந்து. இதுதான் முக்கியமான விஷயமா இருக்கும். அப்புறம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆண் நல்ல ஆன்மீக உணர்வு இருக்கும், பக்தி உணர்வு இருக்கும், நல்ல ஒரு ஆன்மீக குரு கிடைப்பாங்க. அவங்க மூலியமாகவே இவங்க வஞ்சிக்கப்படுவாங்க. எது கிடைச்சாலும் மேலே தொல்லை. முக்கியமாக ஃபேமிலி லைஃப்பில் வந்து டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசி வந்து. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து கன்னி. இது உபய பூமி ராசின்னு சொல்லுவோம். கன்னி ராசி அதிபதி வந்து புதன். புதன் இந்த வீட்டிலேயே ஆட்சி உச்சம் மூலதிரிகம்ன்ற பவரில் இருப்பார். இந்த ராசியில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். ஒன்று சூரியனோட உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சந்திரனோட அஸ்த நட்சத்திரம், ப்ளஸ் செவ்வாயோட சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள். ரிஷபத்தில் வந்து சூரியனோட கார்த்திகை இரண்டாம் மூன்றாம் நான்கு பாதங்கள், அப்புறம் ரோகிணி நான்கு பாதங்கள் சந்திரனோடது, அப்புறம் செவ்வாயோட மிருகசீடம் ஒன்றாம் இரண்டாம் பாதங்கள். அதுமாதிரி ரிஷப ராசிக்காரங்க நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க, லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணணும்னு இருப்பாங்க வந்து. நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு போடுவாங்க, ரொம்ப பார்க்கறது ஒரு லுக்காக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன்ல, சுக்கிரனோட ராசி அதிபதி சுக்கிரன். அந்த ரிஷப ராசியில் வந்து சுக்கிரன் ஆட்சி பெறுவார். இவர் சந்திரன் வந்து ஜீரோ டு மூணு டிகிரி வரைக்கும் உச்சமாக இருப்பார். நாலுலேருந்து முப்பது டிகிரி வரைக்கும் வந்து மூல திரிகோண ஸ்ட்ரென்த்தில் இருப்பார். நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க, நிறைய கற்பனை சக்திகள் அதிகமாக இருக்கும் ரிஷப ராசிக்கு. நிறைய கற்பனை சக்திகள் அதிகமாக இருக்கும், நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க, லைஃப் வந்து என்ஜாய் பண்ண நினைப்பாங்க. அவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், கூட இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க வந்து. அவங்க குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்குவாங்க, நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. காரணம் வந்து சந்திரனோட அங்கே ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறதுனால வந்து ரொம்ப மைண்ட் வந்து நிறைய கற்பனை, நிறைய இமேஜினேஷன் தாட்லாம் அவங்களுக்கு இருக்கும். அது ரொம்ப அதிகமான தாட்லாம் இருக்கும் வந்து. லைஃப் அந்த சந்தோஷத்துக்கு வந்து எல்லையே இல்லைன்னு சொல்லுவாங்க. பணம் தான் முக்கியம் அவங்களுக்கு. ரிஷப் ரிஷப பூமி ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பணம் முக்கியம். மெட்டீரியலிஸ்டிக் திங்காக தான் இருப்பாங்க. நிறைய பொருள் வாங்கணும், ட்ரெஸ்ஸு வாங்கணும், பணம் சே சேமிக்கணும். எல்லோரும் சந்தோஷமாகணும், தான் கூட இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாகணும். நல்லா செலவு பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நல்லா லைஃப் என்ஜாய் பண்ண நிறைய எக்ஸ்ட்ரா வேகன்ஸாக இருப்பாங்க. நிறைய செலவு பண்ணிக்கின்னு, ட்ராவல் பண்ணிக்கின்னு, நல்லா ஏர்ன் பண்ணிக்கின்னு சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ கன்னி ராசி சொல்லியாச்சு, உபய ராசி ப்ளஸ் பூமி தத்துவ ராசின்னு அதிபதி புதனும் சொல்லியாச்சு. இந்த ராசி வந்து இந்த ராசியில் பெண்கள் பிறந்தால் சிறப்புன்னு சொல்கிறாங்க. இந்த ராசி வந்து இந்த ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒய்ஃபோட இன்கம் உண்டு, ஒய்ஃபோட ஏர்னிங்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒய்ஃப்க்கு அவங்க இம்பார்ட்டன்ஸ் தரணும், மனைவிக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் ரொம்ப ச டேலண்டாக இருப்பாங்க, ரொம்ப ஒரு கால்குலேட்டடாக இருப்பாங்க, சாமர்த்தியமாக இருப்பாங்க, சாதுரியமாக இருப்பாங்க. காரணம் புதன் தான். எந்த விஷயத்துலையும் அவங்க போய் மாட்ட மாட்டாங்க, எல்லா விஷயத்தையும் தப்பிச்சுக்குவாங்க, யாரும் எதிர்க்க மாட்டாங்க, யாரும் பகைச்சிக்கவும் மாட்டாங்க. இவங்க வேலைன்னா முக்கியமாக இருக்கும். ஏன்னா புதனோட அந்த குணம் முழுசாங்க இருக்கும். கன்னியில் பச்சோந்தித்தனம் இருக்கும் வந்து நல்லிணத்தன்மையோடு இருப்பாங்க. ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு மீடியேட்டராக இருப்பாங்க, நடுநிலையானவராக இருப்பாங்க. வந்து ஏழை ஒரு ஏழை ஏழை மக்கள் நல்ல ஒரு பணக்கார மக்கள்கிட்ட வாங்கி ஏழை மக்கள் கொடுப்பாங்க. மாதிரி ஏழை மக்கள்கிட்ட சர்வீஸ் வாங்கி பணக்காரர் கொடுப்பாங்க. சிம்பிளாக ஒரு மீடியேட்டராக இருப்பாங்க வந்து எந்த விஷயத்துலையும் இவங்க மாட்டே மாட்டாங்க. தான் சேஃபாக இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. இதுதான் வந்து கன்னிராசியோட குணம். ப்ளஸ் இதுவும் தியாகம் பண்ணும், உழைப்பால் ஏமாற்றம் அடையக்கூடிய வந்து உழைப்பால் மேன்மையும் அடைவாங்க, உழைப்பால் ஏமாற்றமும் அடைவாங்க. கன்னிராசி வந்து எவ்வளோ வேலை நிறைய வேலை செஞ்சே இருப்பாங்க. கடைசியில் வந்து அது கிரெடிட் அது கிரெடிட் அவங்களுக்கு கிடைக்காது. ஏன் சேலரி கூட சரியாக கிடைக்காம போகிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. கிடைச்சாலும் அது திருப்தி இருக்காது வந்து நல்லா ஏம் நல்லா உழைப்பாங்க. உழைப்பால் முன்னேற்றம் உண்டு, உழைப்பால் ஏமாற்றம் உண்டு. கடு கடும் உழைப்பாளி. அது இல்லாமல் இது கால காலப்புருஷ தத்துவத்தில் ஆறாம் வீடாக இருக்கிறதுனால வந்து நோய், எதிரி, கடன் இதெல்லாம் கண்டிப்பாக வரும். கடன் வந்து சுபமான கடனாக இருக்கிறது வாய்ப்பு உண்டு. ஒரு வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு லோன் எடுப்பாங்க. இதெல்லாம் சுபமான கடனாக இருக்கேன். நோய் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும், எதிரி தொல்லைகள்லாம் அங்கே இருக்கும். இருந்தாலும் அவங்க அதை சக்ஸஸ் பண்ணி ஓவர் எனிமீஸில் ஓவர் கம் பண்ணி சக்ஸஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இந்த ராசி வந்து நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கான பிளேஸ் இண்டிகேட் பண்ணுவோம். ஏன்னா ஆறாம் வீடாக இருக்கிறதுனால. அது இல்லாமல் இந்த இந்த ராசி வந்து ஒரு ஹெர்பல் பிளான்ட்ஸ்லாம் வந்து ஹெர்பல் பிளான்ட்ஸை வந்து பிளான் பண்ணுற இடமா இருக்கும் வந்து இந்த மூலிகை செடிகளை வந்து பயிரிடும் இடங்களாக கன்னி ராசி இருக்கும். மாற்று மருத்துவங்கள் இதெல்லாம் வரும் வந்து. அடுத்ததாக மகர ராசி. மகரம் வந்து சரம் பூமி ராசி, சரராசி ப்ளஸ் பூமி ராசி. இது வந்து ரிஷபம் பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய ராசியாக இருக்கும், விவசாய நிலமாக இருக்கும். கன்னி ராசி வந்து மக்கள் வாழும் நிலமாக இருக்கும். மகரம் வந்து சேரும் சகதியும், ஒரு சதுப்பு நிலம்னு சொல்லுவாங்க. சேரும் சகதியும் நிறைந்த இடம். எப்படின்னா வந்து ஒரு சேரும் சகதியான இடம். இப்போ கடல் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கடல் நீரும் அந்த எப்படி சொல்கிறேன்னா ஒரு ரோடு இருக்கும், ரெண்டு பக்கம் வந்து தண்ணி இருக்கும். இந்த இடம் தான் இந்த இடம்லாம் வந்து பூமி மகரம் குறிக்கும். ஒரு முழுமையான ஒரு பூமி ராசின்னு சொல்ல முடியாது. வந்து சேரும் சகதியுமாக அந்த ஆறுகள்லாம் வந்து தண்ணீர்லாம் வந்து கலக்கிற ஒரு இடமா இருக்கும். சேராவுக்கும் சகதியுமா இருக்கும். ரெண்டு ஒரு நடு நடுவில் ரோடு இருக்கும், ரெண்டு பக்கம் தண்ணி இருக்கும். இதெல்லாம் வந்து மகரமாக இருக்கும். மகர ராசி வந்து ரொம்ப இளமையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க. காரணம் வந்து சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸில் அவங்க வந்து லைஃப் வந்து சக்ஸஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அது அது மாதிரி வரைக்கும் போராட்டங்கள் அதிகமான இருந்தால் இருக்கும். இவங்களுக்கும் தந்தைக்கான உறவு வந்து நல்லா இருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா வந்து தந்தைக்கு காரகனான சூ சூரியன் இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு எட்டாம் அதிபதியாக வருவார். அத அதாவது அஷ்டமாதிபதியாக வருவார். ரொம்ப பிரச்சனைகள் கொடுக்குற வருவார். வந்து அப்பா மகன் மகள் உறவு வந்து ரொம்ப வந்து சொல்லிக்கிற மாதிரிலாம் பெருசாக இருக்காது. இளமையில ரொம்ப போராட்டம் இருக்கும். தாய் தந்தையே எங்களை விட்டு பிரிஞ்சிருவாங்க. என் உறவு சொந்தக்காரங்களாம் வந்து ஒதுக்கப்படுவாங்க. இவங்களை முன்னேற்றத்தை தடுப்பாங்க வந்து. அது அப்பா அம்மா கூட இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களே ஒதுக்கி வச்சிருவாங்க, இல்லை இறந்துருவாங்க.
பேரண்ட்ஸோட சப்போர்ட் பெருசாக கிடைக்காது, ப்ளஸ் ரிலேட்டிவ்ஸோட சப்போர்ட் பெருசாக கிடைக்காது. பாட்டி வீட்டில் வளரலாம், இல்லை சொந்த இது மாதிரி வீட்டில் வளர்ந்து அண்டி வாழ்வது ஒண்டி வாழ்வது இது மாதிரி இருப்பாங்க. வாய்ப்புக்காக ஏங்குவாங்க, ஒதுக்கி வச்சுருவாங்க. வாய்ப்பு வந்த பிறகு வாய்ப்பை பயன்படுத்தி மிகப்பெரிய சக்ஸஸ் அடைவாங்க. இளமையில் ஒரு thirty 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 two thirty five age வரைக்கும் போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதன் பிறகு வந்து லைஃப்பில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து இவங்க வந்து கிடைக்கும் இவங்களுக்கு வந்து. அது வரைக்கும் போராட்டம் தான். அது இல்லாமல் இந்த ராசி வந்து சனியோட தன்மை இருக்கிறதுனால வந்து சனி சனியோட அடிப்படை தொழில்கள் சொல்லக்கூடிய அந்த நீச்ச தொழில்கள் சொல்லுவாங்க. இல்லைனா வந்து இல்லைனா வந்து தொழில்காரனே சனி தான் வந்து. சுகாதார இந்த தூய்மை பணியாளர்கள் எந்த ஜாப் எடுத்தாலும் லோ லெவல் ஜாப் எல்லாமே வந்து ச சனி தான் குடிக்கும். சனியோட மொத்த குணம் இங்கே இருக்கும் வந்து. ஆக்சுவலாக இது வந்து இந்த பூமி ராசி மூணுமே பார்த்தீங்கன்னா வந்து இரட்டைப்படை ராசிகள். ப்ளஸ் இது வந்து பெண் ராசின்னு சொல்லுவோம். ரிஷபமும் பெண் ராசி, கன்னியும் பெண் ராசி, மகரமும் பெண் ராசி. சரி நண்பர்களே, இதோட இந்த டாபிக் நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து வந்து காற்று ராசிகள் பற்றி பேசுகிறோம். நன்றி.